இங்கே கோபிகிட்ட யதார்த்தமாக செழியன் விஷயத்த சொல்ல, அதுக்காக கோபியும் கரெக்டாக அந்த ஃபங்க்ஷனில் வந்துட்டு அந்த நிற்கிறாங்க. அந்த படத்திறப்பு விழாவுக்கு வரவங்க கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டு போகலாம். நான் அதை விட்டுட்டு தன்னுடைய அப்பாவை பற்றின எல்லா குறைகளையுமே இங்கே இல்லாத குறைகளை இருக்கிற மாதிரி பேசி எல்லாருடைய மனசையும் கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேச, இங்கே பழனிசாமி இதெல்லாம் இப்போதைக்கு தேவையில்லாத விஷயம் சார், கொஞ்சம் அமைதியாக இருங்கன்னு கோபிக்கிட்ட எடுத்து சொன்னாலும், ஆனால் கோபி அதையெல்லாம் காதில் வாங்கிக்காம எங்கள் அப்பா எனக்கு அப்பாவாகவே இல்லை, அவர் நினச்ச மாதிரி நான் நடந்துக்கணும், நினச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாரே தவிர என்னுடைய ஆசை என்ன ஏதுன்னு அவர் இது வரைக்கும் கேட்காம போயிட்டாரு. கடைசி வரைக்குமே என்னுடைய ஆசைப்படி அவர் எதுவுமே செய்யவும் இல்லை, நடந்துக்கவும் இல்லை. ஆனால் கடைசி நேரத்தில் இப்படி ஊர்க்காரவங்க மத்தியில் என்னை அசிங்கப்படுத்திட்டு போயிட்டாருன்னு சொல்லி இங்கே கோபி தான் அப்பா மேலே இருக்கிற கோபத்தை வெளிப்படையாக பேச, இது அங்கே பார்த்துக்கிட்டு இருக்கவங்க யாருக்குமே பிடிக்கல. தான் சொல்ல வந்த விஷயத்த சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புற நேரத்தில் இங்கே பாக்கியா ஓடி வந்து, மாமாவை ஒரு நல்ல அப்பாவா இல்லைன்னு சொல்றீங்களே, அவர் இத்தனை வருஷ காலமா உங்களுக்கு ஒரு நல்ல அப்பாவாகவும் இந்த குடும்பத்துக்கு நல்ல தலைவனாகவும் இருந்திருக்காரு. ஆனா தன்னுடைய பசங்களுக்கு நீங்க ஒரு நல்ல அப்பாவா நடந்துக்கிட்டேன்னு சொன்னீங்களே, அது எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க மிஸ்டர் கோபி? உங்க பசங்களுக்கு எந்த இடத்துல நீங்க நல்ல அப்பாவா இருந்திருக்கீங்க? எனக்கு இப்ப வரைக்கும் அது புரியவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த சொல்றதுக்கு உங்களுக்கு அசிங்கம் இல்லை? இங்க செழியன் வந்துட்டு தான் ஜெனியை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டான். ஆனா நீங்க அப்ப அவனுக்கு ஒரு துணையா நின்னீங்களா? அப்பவும் இல்லை. செழியனுக்கு மாலினி மூலமா பிரச்சனை வந்தது, அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சீங்களா? அப்போ ஒரு அப்பாவா அதை நீங்க செய்யல. சரி, அதெல்லாம் விடுங்க. எழில் எங்க இன்ஜினியரிங் படிக்க ஆசைப்படவே இல்லை. அவனுக்கு ஆசை எல்லாமே சினிமாவில் பெரிய டைரக்டர் ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசை. அதுக்காக அவன் படிக்கணும்னு ஆசைப்பட்டான். ஆனால் அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க? நீங்கள் ஆசைப்பட்ட படிப்பை படிக்க வைக்கணும்னு நினச்சி அவனை இன்ஜினியரிங் சேர்த்து விட்டீங்க. அவன் நல்லா படிச்சானா? அவனுடைய வாழ்க்கை இப்போ ஓரளவுக்கு மேடு பள்ளமாக இருக்கிறதுக்கு காரணமே நீங்கள் தான் மிஸ்டர் கோபி அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இனியாவுக்கு ஸ்கூலில் பிரச்சனை வந்தப்போ ஓடி ஒளிஞ்சது யார்? நீங்கள் தானே. தைரியமாக மீடியா முன்னாடி நான் தான் அதை பற்றி பேசினேன்னு சொல்லி இங்கே பாக்கியா சொல்லும்போது இங்கே கோபிக்கு என்ன பேசுறதுனே தெரியல. பாக்கியாவை பார்க்குறாங்க. அதுக்கு உடனே பாக்கியா சொல்கிறாங்க, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, இன்னும் அடுக்கடுக்கா எத்தனையோ விஷயங்களை உங்களை பற்றி நான் சொல்லிட்டே போகலாம். அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்படி நீங்கள் வாய் கூசாம தான் பசங்களுக்கு நல்ல அப்பாவா இருக்கேன்னு சொல்கிறீங்களே, உங்களுக்கு இதை பற்றி பேசுறதுக்கு கூட அருகதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த அங்கவே எல்லார் முன்னாடியும் நீங்கள் மைக் பிடிச்சு எப்படி மாமாவை பற்றி இப்படி அசிங்கமாக பேசுனீங்களோ அதே போல் உங்களை பற்றி பேசுறதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்கும். ஆனால் அந்த இடத்துல நான் என் மாமாவுக்கு மரியாதை கொடுத்து அமைதியாக நின்றுட்டு இருந்தேன். உங்களை பற்றி பேசுறதுக்காக இந்த படத்திறப்பு விழா ஃபங்க்ஷனை நான் ஏற்பாடு பண்ணலை. கூப்பிடாத இடத்துக்கு வந்ததே உங்களுக்கு மிகப்பெரிய அசிங்கம். வந்த இடத்துல இன்னமும் நான் உங்களை அசிங்கப்படுத்த விரும்பலை மிஸ்டர் கோபி. தயவு செஞ்சு இனிமே இங்கே வரது உங்களுக்கு இதுதான் கடைசியாக இருக்கணும். இன்னொரு தடவை என் குடும்பத்தில் இருக்கிறவங்க யாரையாவது பற்றி இன்னும் நீங்கள் கேவலமாக மோசமாக பொது இடத்துல வேற எங்கேயும் பேசினாலோ பேசினதை கேள்விப்பட்டாலோ அதுக்கப்புறம் இந்த பாக்கியாவை நீங்கள் வேற ஒரு முகத்தை பார்க்க வேண்டியது இருக்குன்னு சொல்லி மிரட்டி அனுப்ப, ஏய் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்ப கோவத்தோட எங்க பாக்கியாவை பார்க்க, இந்த அதட்டுறது உருட்டுறது எல்லாத்தையுமே உங்க ஒய்ஃப் ராதிகா கூட வச்சுக்கோங்க. இப்போ இந்த பாக்கியாவுக்கு நீங்க யாரோ, நான் உங்களுக்கு நான் யாரோ, அது முதல்ல ஞாபகம் இருக்கட்டும். நான் நீங்க நினைக்கிற மாதிரி பழைய பாக்கியா இல்லைன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன்.
திரும்பவும் அதே தான் சொல்கிறேன், இன்னொரு தடவை இந்த மாதிரி ஃபங்க்ஷனில் இந்த மாதிரி என் குடும்பத்துக்கு பிரச்சனை கொடுத்தீங்கன்னா அப்புறம் போலீஸில் உங்களை லாக்கப்பில் உள்ள வைக்க வேண்டியிருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் விருட்டுன்னு பாக்கியா உள்ளே போக எங்கள் அப்படியே பயங்கர கோவத்தில் டென்ஷனில் இருக்கிற கோபி நேராக எங்கள் செந்திலுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கு வாடா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பார் கோபி, ஏற்கனவே நீ பாரில் போய் கடந்து அப்புறம் ராதிகாவுக்கு ஃபோன் பண்ணி ராதிகா தான் உன்னை கூட்டிகிட்டு போனா, அங்கெல்லாம் இப்போ போக வேண்டாம், நான் காஃபி ஷாப்பில் தான் இருக்கேன் அங்கே வான்னு சொல்லிட்டு இங்கே ஃபோனை வச்சுறாங்க. நேராக காஃபி ஷாப்புக்கு போகிறவங்க, என்ன நீ உன்னை நான் கூப்பிட்டா நீ வரமாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஃப்ரெண்டுனா எல்லா இடத்துக்கும் கூப்பிட்டா வரலாம், ஆனால் நீ கூப்பிடுற ஒரே இடம் அதிகமாக இருக்கிற ஒரே இடம் அந்த பார் மட்டும்தான். இப்போ நீ அங்கேயே இருக்கிறதுனால உன் வாழ்க்கை என்ன ஆகிட போகுது, திரும்ப உன் வாழ்க்கையில ஏதாவது மாற்றம் நடக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, நீயும் இந்த பாக்கியா மாதிரியே என்கிட்ட பேசாதன்னு சொல்றாங்க. பாக்கியாவா, பாக்கியாவை நீ எப்போ பார்த்த, பாக்கியா அப்படி உங்ககிட்ட என்ன பேசுனாங்கன்னு சொல்லி கேட்குறப்போ விஷயத்த சொல்றாங்க. அதுக்கு இங்க செந்திலும் பாக்கியா சொல்றது எல்லாமே சரிதானடா அப்படின்னு சொல்றப்போ அதுக்கு எங்க கோபியும் என்ன நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறேன்னு சொல்லி கேட்க, இங்க பாரு கோபி, நான் உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு உனக்காக பத்தி மட்டும்தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் இங்க பாக்கியாவுக்காகவோ இல்லை ராதிகாக்காகவோ நான் பேச வரல. பாக்கியா கூட வாழ்ந்த வாழ்க்கையில உனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி தான் ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனா ராதிகாவை கல்யாணம் பண்ணதுக்கு பிறகும் நீ ராதிகாவை பத்தியும் மயுவை பத்தியும் யோசிக்கிறத விட உன் குடும்பத்தை பத்தி தான் அதிகமா யோசிக்கிற. அவங்களுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டத்தை கொடுக்கலான்றதை பத்தி மட்டும்தான் யோசிக்கிறே தவிர அப்ப கூட அவங்களோட சந்தோஷத்தை பத்தி நீ நினைச்சு கூட பார்க்க மாட்டேன்னு சொல்லி அவங்க வந்து செந்தில் வந்துட்டு சொல்றாங்க. இதெல்லாம் எனக்கு புரியுது, ஆனா இந்த பாக்கியாவுடைய திமிரை அடக்கணும்னா ஏதாவது ஒரு வழி ஏற்பாடு பண்ணி ஆகணும். என்னைய தனிமரமா நிக்க வைப்பேன்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்லிட்டே இருக்காளே, அவ தனிமரமா நின்னா எப்படி இருக்குன்றதை நான் பார்த்து ரசிக்கணும் அப்படின்னு தன்னுடைய ஃப்ரெண்டு செந்தில்கிட்ட சொல்ல, இதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு கோபி, ஏற்கனவே பிஸ்னஸ்ல நட்டமாகி இப்போ ஒரு பிஸ்னஸ்ல கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்து வந்துகிட்டு இருக்க, இந்த மாதிரி நேரத்துல உன் பிஸ்னஸையும் குடும்பத்தையும் கவனிப்பியா, அதை விட்டுட்டு பாக்கியாவோட தொழிலை கெடுக்கணும், பாக்கியாவை இப்படி நிர்கதியா நிக்க வைக்கணும்னு நினைக்கிறிய, உன்னுடைய எண்ணத்துக்கே நீ சரிவர செயல்பட மாட்டடா கோபி அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட கோபி உடனே தன்னுடைய ஃப்ரெண்டுகிட்ட சொல்றாங்க, இப்ப கூட நீ அந்த பாக்கியாவுக்கு தானே சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லும் பொழுது, இப்பவும் நான் உனக்காக தான் பேசுறேன், அது உனக்கு புரியாத பட்சத்துல இதை நான் எப்படி உனக்கு எடுத்து சொல்லி புரிய வைப்பேன்றது எனக்கு தெரியலடா கோபி, பேசாம வா போகலாம், நம்ம இதுக்கு போகலாம், நம்ம பேசாம வா உன் ஹோட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இல்லை இல்லை என்னை கொஞ்சம் தனியாக இருக்க விடுன்னு சொல்லிட்டு எங்க வந்து தனியாகவே உட்காந்துருக்காங்க. செந்தில் கிளம்பி எனக்கு வேலை இருக்கு, சீக்கிரமா நீயும் ஹோட்டலை போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறாங்க. போறவங்க எங்க கோபியை திரும்பி பார்த்துட்டே போறாங்க. இவன் எப்பதான் திருந்த போறான்னு தெரியலையே, நம்மளை அனுப்பிவிட்டு திரும்ப பாருக்குள்ள போய் உட்கார்ந்தாலும் உட்காந்துருவானே அப்படின்னு நினைச்சிட்டு தான் செந்தில் வந்துட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. எங்க பாக்கியா ஒவ்வொரு விஷயத்தை சொன்னதையும் நினைச்சு ரொம்ப அசிங்கப்படுற கோபி நம்மளை அசிங்கப்படுத்தி அனுப்பிட்டாலே நினைச்சு இன்னொரு பக்கம் பாக்கியா மேல பயங்கர கொலை வெறியில தான் இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு கோபியும் கிளம்பி போயிடுறாங்க. அடுத்த நாள் இங்க என்ன பண்றாங்கன்னா செந்தில் ரொம்ப அவசரமா ரொம்ப பதட்டத்தோட இங்க பாக்கியாவை பார்க்க பாக்கியாவோட வீட்டுக்கு ஓடி வராங்க. வாங்கன்னு அப்படின்னு சொல்லி பாக்கியா உள்ள கூப்பிட உள்ள போற இங்க வந்து செந்திலும் தங்கச்சி ஒரு முக்கியமான விஷயத்த பேசிட்டு போகணும் தான் வந்தேன்னு சொல்லி பதட்டப்பட, என்னென்ன என்னாச்சு, எதுக்கு இவ்வளவு பதட்டப்படுறீங்க, முதல்ல உட்காருங்கன்னு சொல்றாங்க.
இங்க வர ஈஸ்வரியும் என்னப்பா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அது ஒண்ணும் இல்லம்மா, ஒரு பெரிய விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும். உங்க குடும்பத்துக்கு ஒரு பெரிய ஆபத்து வரப்போகுது, அதுல இருந்து உங்களை காப்பாத்தணுங்கிறதுக்காக தான் நான் ஓடி வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னென்ன என்ன விஷயம்னு சொல்லி இங்க வந்து கேக்குறப்போ எங்க செழியனும் வராங்க. செழியனும் வந்துட்டு செந்தில் கிட்ட கேக்குறாங்க. செந்தில் வந்துட்டு விஷயத்த சொல்றாங்க. அப்பதான் நேத்து நானும் கோபியுமே அங்க ஒரு காஃபி ஷாப்ல சந்திச்சோம், ரெண்டு பேரும் பேசிக்கிட்டோம். அப்போ அவனுக்கு உன் மேல நிறைய கோவம் வன்மமெல்லாம் இருந்தது. கொஞ்ச நேரத்துல இது சரியாயிடும், எப்படியும் வீட்டுக்கு போனா ராதிகா கிட்ட பேசும்போது ஏன் ராதிகாவே மனசை மாத்திருவாங்க, நம்ம நம்ம குடும்பத்தை பாத்துக்கலாம்னு சொல்லி அவங்க மனசை மாத்திருவாங்கன்னு நானும் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நடந்த விஷயமே வேறமா. எனக்கு அவன் மேல ஒரு சின்ன சந்தேகம் இருந்ததுனால தான் அவனை விட்டு நான் கிளம்பி போகும் பொழுதே என்னுடைய போனை வந்துட்டு நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அங்க இருக்க ஒரு டேபிள் கிட்ட அவனுக்கே தெரியாம நான் வச்சுட்டு போனேன். ஆனா அவன் என்ன பண்ணிருக்கான் தெரியுமான்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை எடுத்து காட்டுறாங்க. அந்த வீடியோவை அப்பதான் பாக்குறாங்க எல்லாருமே. டிவியில போட்டு இங்க செழியன் காட்டும் பொழுது எல்லாரும் அந்த வீடியோவை ப்ளே பண்ணி பாக்குறாங்க. அப்போ அதுல ஓடுற விஷயமே எங்க மொத்த பேருக்கும் அதிர்ச்சியை கொடுக்குது. உடனே என்ன பண்ணிருக்காங்கன்னா கோபி இங்க ராதிகாவுக்கு ஃபோன் பண்ணி இங்க காஃபி ஷாப்புக்கு வர சொல்லியிருக்காங்க. வர்ற இங்க ராதிகா என்னாச்சு கோபி, எதுக்காக இப்படி அவசரமா வர சொன்னீங்கன்னு சொல்லும்போது இனிமே எந்த விஷயமும் உனக்கு தெரியாம நடக்க போறது கிடையாது, உங்ககிட்ட சொல்லிட்டு தான் செய்யலான்னு ஒரு எண்ணத்துல இருக்குன்னு சொல்லும் பொழுது அதுக்கு எங்க ராதிகாவும் என்ன விஷயம்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு உடனே கோபி சொல்றாங்க, நான் பெத்த பசங்களும் என்னை மதிக்கிறதுல, என் அம்மாவும் என்னை வெறுத்து ஒதுக்கிட்டாங்க, நான் மட்டும் எதுக்காக அவங்களுக்காக ஏங்கி தவிச்சிட்டு இருக்கணும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்லும் பொழுது அதுக்கு ராதிகா சொல்றாங்க, எதுக்கு கோபி இப்படிப்பட்ட வேலையெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு நம்ம குடும்பத்தை நம்ம பார்த்துக்கிட்டாலே போதாதான்னு முதல்ல எங்க ராதிகா சொல்ல, இல்ல ராதிகா, இதுக்கப்புறம் நான் பட்ட அசிங்கத்துக்கு எல்லாமே அதுக்கு ஒண்ணுதான் பதிலடி. இங்க எழிலா இருக்கட்டும் செலினா இருக்கட்டும் இவங்களுக்கெல்லாம் நான் கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்து அந்த கஷ்டத்துக்கு பிறகு நான் அவங்களுக்கு மிகப்பெரிய பரிசையும் கொடுப்பேன். அதுக்கு பிறகு உங்க அம்மாவால செய்ய முடியாத விஷயத்த நான் செஞ்சுட்டேன்னு சொல்லி அவங்கள நான் அசிங்கப்படுத்தி, அது மட்டும் இல்லாம இங்க பாக்கியா கிட்டேருந்து அவங்கள பிரிச்சு என் பக்கமா நிறுத்தணும், பாக்கியாவை நான் தனிமரமா நிக்க வைக்கணும், என்னை எப்படி அசிங்கப்படுத்தி எல்லார் முன்னாடியும் இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்புனாலும் அதே போலதான் அந்த வீட்டுல இருந்து அவ வெளியில போக வைக்கணும். அது எல்லாமே இங்க நான் செய்ய போற ஒரு விஷயத்துல இருந்து நடக்க போகுது. இப்போ முதல் முறையா இப்ப பாக்கியாவுக்கு பிரச்சனையை கொடுக்க நான் ஒரு வழி ஏற்பாடு பண்ணிட்டேன்னு சொல்லி இங்க உடனே ஃபோன் பண்ணி கூப்பிட்ட அந்த ஆளு வராங்க. வரவர் யாருன்னு பார்த்தா இங்க பாக்கியாவுக்கு அந்த ஹோட்டலை கொடுத்த அந்த ஓனர் தான் வராங்க. வர்ற ஓனரும் எங்க பாக்கியா வந்து உட்கார இங்க வந்துட்டு ராதிகா கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க கோபி. இதை தான் அந்த பாக்கியாவுடைய ஹோட்டல் நடத்திட்டு இருக்கால வாடகைக்கு எடுத்து அந்த ஹோட்டலுடைய ஓனரே இவர் தான் அப்படின்னு சொல்ல இங்க வணக்கம் சொல்றாங்க. அவரும் வணக்கமான்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கப்போ இங்க கோபி சொல்றாங்க, சார் அந்த ஹோட்டலுக்கு இப்ப கொடுக்குற வருமானத்தை விட இன்னும் பல மடங்கு அதிக வருமானத்தை நான் கொடுத்துக்கிறேன், எனக்கு அந்த ஹோட்டலை கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை சார் அது எப்படி சார் என்னால் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அங்கே ஓனரும் இல்லை சார் நான் தான் ஆல்ரெடி அங்கே அந்த மேடம்க்கு கொடுத்துட்டேன்லன்னு சொல்லும் பொழுது அவங்களால இப்போதான் சரியா ரன் பண்ண முடிய மாட்டுது, ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனைகள், இது போக இந்த பிரச்சனையை வந்துட்டு அவங்க சரி பண்ண முடியாம தவிச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நேரத்துல அவங்களால அந்த ஹோட்டலை ரன் பண்ண முடியுமா, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப அவங்க உங்களுக்கு கொடுக்குற இந்த வாடகையை விட பல மடங்கு அதிகமா நானே தரேன்னு சொல்றேன், உங்களுக்கு வர வருமானத்தை பாப்பீங்களா இல்ல மனுஷங்களுடைய பழக்க வழக்கங்களை பாப்பீங்களான்னு சொல்லி எங்க கோபி கேட்க அவர் யோசிக்கிறாரு. யோசிச்சு நான் ஒரு முடிவு சொல்றேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவரும் கிளம்பி போக இங்க உடனே ராதிகா கிட்ட கோபி சொல்றாங்க, இங்க பாரு ராதிகா, கண்டிப்பா அவர் சம்மதிப்பாரு. ஏன்னா என்ன இருந்தாலும் ஒரு மனுஷனுக்கு பணம் தானே முக்கியம். பாக்கியாவுடைய பழக்க வழக்கம் இருக்கிறதுனால அவரால் முன்னேறி வந்துட முடியுமா என்ன? பணம் இருந்தால் தான் முன்னேற முடியும். நான் தான் அதிக பணம் தரேன்னு சொல்லியிருக்கல, கண்டிப்பா அந்த இடத்த நமக்கு தான் கொடுப்பாருன்னு சொல்றாங்க. எதுக்கு கோபி தேவையில்லாத வேலைன்னு எங்க ராதிகா சொல்ல, எங்க ராதிகாவுக்கு மனசுல புரிய வைக்கிற மாதிரி ஒரு பெரிய விஷயத்த சொல்றாங்க. இங்க பாரு ராதிகா, நம்மளையும் சரி என்னைய விட்டுரு, உன்னையும் அந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் எவ்வளவு அசிங்கப்படுத்திருக்கா. அந்த வீட்டை விட்டு நம்ம ரெண்டு பேரையும் வெளியில அனுப்புனாலே அது உனக்கு ஞாபகம் இல்லையான்னு சொல்லும் பொழுது, ஆமா கோபி, என்ன இருந்தாலும் பாக்கியாவுக்கு கொஞ்சம் நஞ்ச வன்மம் மனசுக்குள்ள இருக்கத்தான் செய்துன்னு சொல்லும்போது, அதுக்காக தான் உன்னையும் சேர்த்து அசிங்கப்படுத்திருக்கால, எல்லாத்துக்கும் சேர்த்து நான் அவளை அசிங்கப்படுத்த வேண்டான்னு சொல்லும் பொழுது அதுக்கு ராதிகா கேட்குறாங்க, அப்போ எனக்காகவும் தான் செய்றீங்களான்னு சொல்லி கேட்க, பின்ன நமக்காக எனக்காக உனக்காகன்னு பிரிச்சு பேசாத ராதிகா, நமக்காக நமக்காக அந்த பாக்கியா தனி மரமா நின்னே ஆகணும் அப்படின்னு சொல்லி ராதிகாவும் கோபியும் தான் காஃபி ஷாப்ல உட்காந்து பேசியிருக்க அந்த வீடியோ வந்துட்டு அப்படியே ரெக்கார்ட் ஆயிருக்கு. இங்கே கொஞ்ச நேரத்துல ராதிகாவும் சரி கோபியும் சரி பேச வந்த விஷயத்த பேசிட்டு அங்கிருந்து கிளம்பி போக, இங்கே வந்து ஃபோனை வச்சுட்டு வன செந்தில் கொஞ்ச நேரத்தில் திரும்பி வராங்க. ஃபோனை மிஸ் பண்ணிட்டுன்னு சொல்லி வர்றவங்க அங்கே இருக்கிற டேபிளில் இருக்க தன்னுடைய ஃபோனை வந்துட்டு மறைச்சி வச்சிருந்த அந்த ஃபோனை வந்துட்டு எடுத்துட்டு போகிறாங்க. போயிட்டு தான் அந்த வீடியோவை பார்த்துருக்காங்க. பார்த்த கையோடு தான் இங்கே அடுத்த நாளே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அதை வந்து கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஓடி வந்து கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க இந்த வீடியோஸை பார்த்ததுக்கு பிறகு இங்கே ஈஸ்வரி பயங்கர கோவப்படுறாங்க. ஏன் இவனுக்கு இன்னமும் மனசளவில் இவ்வளோ வன்மை இருக்குன்னு சொல்லி இங்கே ஈஸ்வரி கோவப்பட, அத்தை நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, கோவமும் படாதீங்க, நானே போய் பார்த்து பேசிட்டு வரேன்னு சொல்லி இங்கே பாக்கியா என்ன பண்ணுறாங்கன்னா பயங்கர கோவத்தோட நேராக ராதிகா வீட்டுக்கு போகிறாங்க. ராதிகா வீட்டில் கதவை தட்டிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போகிறா அங்கே கோபி இருக்கிறாரு. கோபி ராதிகா ரெண்டு பேருமே இருக்கிறத பார்த்ததும் உள்ளே போகிற எங்கள் பாக்கியா வந்து செம டென்ஷனாக இருக்காங்க. இப்போ எதுக்கு நீங்கள் வீட்டுக்கு வந்தேன்னு சொல்லி கோபி ரொம்பவே பாக்கியா கிட்ட கோவமா சத்தம் போட, அங்கே இருக்க பாக்கியா போதும் நிறுத்துங்க, உங்களுடைய பேச்சை கேட்கறதுக்காக நான் இங்கே வரல, நீங்க பண்ண காரியத்தை உங்களை கேட்டு அசிங்கப்படுத்திட்டு போகலான்னு தான் வந்தேன்னு சொல்லிட்டு எங்க ராதிகாவையும் கோபியையும் ரொம்ப கோவமா பாக்குறாங்க. என்னாச்சு இப்போ எதுக்காக எங்க வீட்டுல வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லும்போது மயு வந்து நிக்கிறத பார்த்த எங்க பாக்கியா, மயு நீ உள்ள போய் படிமா, நான் அம்மா அப்பா கிட்ட கொஞ்சம் முக்கியமான விஷயம் பேச வேண்டியிருக்கு, நான் பேசிட்டு கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லும்போது எங்க மயுவும் சரிங்க ஆண்டின்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற புக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு கிளம்பி உள்ள போயிட்டாங்க. உள்ள போனதுக்கு பிறகு எங்க கோபியையும் ராதிகாவையும் பார்த்து முறைக்கிறாங்க பாக்கியா. பாக்கியா உடனே கேட்குறாங்க, உங்களுக்கு இப்படியெல்லாம் பண்றதுக்கு அசிங்கமா இல்லை? நான் உங்க வாழ்க்கையில ஏதாவது கஷ்டத்தை கொடுக்கும் நினைச்சேன்னா என்னை வேண்டான்னு சொல்லி ஒதுக்கிட்டு போன பிறகும் உங்களை பத்தி நான் கொஞ்சம் கூட நினைச்சு கூட பார்க்கல. இப்போ என் வாழ்க்கையில என் பசங்க, என் மாமியா, என் மாமனார்னு ஒரு பக்கம் நான் சந்தோஷமா போயிட்டு இருந்தேன். எங்களுக்கு மிகப்பெரிய இழப்பா என்னுடைய அப்பா என்னை விட்டு போயிட்டாங்க. அதையெல்லாம் தாண்டி இப்போ ஒரு வழியா அத்தை அதுலேருந்து மீட்டு கொண்டு வந்துட்டு இருக்க நேரத்துல நீங்க பண்றது உங்களுக்கு கொஞ்சம் கூட அசிங்கமா தெரியல. இப்ப வரைக்கும் ஒரு கீழ்த்தரமான வேலையை தான் நீங்களே பார்த்துக்கிட்டே இருக்கீங்க.
ஏற்கனவே உங்களுக்கு நான் வார்ன் பண்ணி அனுப்புனேன், ஆனா அப்பவும் கூட அதை கேட்காம என்னையும் என் குடும்பத்தையும் பழி வாங்கணுன்றதுக்காக இப்ப வரைக்கும் ஏதாவது ஒரு வேலையை கையில் எடுத்து பார்த்துட்டே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இதோ இந்த வீடியோவை நீங்களே பாருங்கன்னு சொல்லி எங்க வீடியோவை காட்டும்போது இங்க கோபி ராதிகா ரெண்டு பேருமே எதுவுமே பேச முடியாம தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. அதுக்கு பிறகு எங்க பாக்கியாவே சொல்றாங்க, ஒரு குடும்பத்தை அழிக்கணும்னு நினைக்கிறது மிகப்பெரிய பாவம். அப்படிப்பட்ட எண்ணம் உனக்கு இருக்கும் பொழுது அந்த எண்ணத்துக்கு எல்லாம் நீ தான் அனுபவிப்ப. கண்டிப்பா இதனால எனக்கு எதுவுமே நடக்க போறது கிடையாது. ஆனா அதை உனக்கு புரிய வைக்கணும்ல. எப்ப எதுவுமே இந்த பாக்கியாவுக்கு எதுவுமே தெரியாது, நம்ம என்ன வேணாலும் செஞ்சிடலாம், என்ன வேணாலும் செஞ்சு அவளை தோக்கடிச்சலான்ற ஒரு எண்ணம் தானே உனக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்லும் பொழுது, என்ன நீ வா போன்னு சொல்லி மரியாதை இல்லாம நடந்துக்கிறியேன்னு எங்க கோபி கேட்க, அதுக்கு பாக்கியா சொல்றாங்க, உனக்கெல்லாம் நான் எதுக்கு மரியாதை கொடுக்கணும்? மரியாதை கொடுக்குற அளவுக்கு நீ அவ்வளோ பெரிய மனுஷனும் இல்லையே. நீ எப்போ அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து மாமாவை பத்தி இழிவுபடுத்தி பேசினியோ அப்பவே உன் மேல இருந்த கொஞ்சம் நஞ்ச மதிப்பும் இல்லாம போயிடுச்சு. அதுக்கப்புறம் நீயும் உன் பொண்டாட்டியும் சேர்ந்து என் குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும், என் குடும்பத்துல வந்துட்டு நான் நிர்கதியா நிக்கணும், தனிமரமா நிக்க வைக்கணும் நீ நினைச்சு ஒரு முயற்சி எடுக்கணும்னு நினைக்கிறியோ அப்போ உன்னை மனுஷனாவே மதிக்கிறதுக்கான தகுதியே இல்லைன்னு நானும் நினைச்சிட்டேன். இதுக்கப்புறம் மரியாதை நான் எதுக்கு உனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இங்க பாக்கியா கண்டபடி கோபியை கேள்வி கேட்க கோபி அசிங்கப்பட்டு நின்றுட்டு இருக்கேன். இங்க ராதிகா எதிர்த்து கேள்வி கேட்கறாங்க. அதுக்கு இங்க பாக்கியா சொல்றாங்க, இப்படிப்பட்டவர் கூட நீங்க இன்னும் எத்தனை நாளைக்கு வாழ போறீங்கன்னு நானும் பார்க்க தான் போறேன் ராதிகா. என் கூட ஃப்ரெண்டா இருந்த வரைக்கும் நான் உங்க மேல நிறைய மதிப்பு மரியாதை வச்சிருந்தேன். ஆனா உங்களுக்குன்னு நான் எந்த ஒரு கெடுதலும் நான் பண்ணதில்லை. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில நான் எந்த வகையிலாவது நான் வந்துட்டு பங்கு எடுத்திருக்கேனா? உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது உங்களுக்கு நான் துரோகத்தை பண்ணியிருக்கேனா? இல்ல கஷ்டத்தை கொடுத்துருக்கேனா? நீங்க நல்லா இருக்க கூடாதுன்றதுக்காக ஏதாவது வேலைகளை பார்த்திருக்கேனா? இது வரைக்கும் அப்படி எதுவுமே செஞ்சது கிடையாது. இனிமேலும் அப்படிப்பட்ட எண்ணமும் எனக்கு வரப்போறது கிடையாது. ஏன்னா நான் நல்ல குடும்பத்துல பிறந்து நல்ல முறையில குடும்பத்தை பார்த்து நல்ல பசங்களை வளர்த்து நல்ல முறையில வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அப்படிப்பட்ட எனக்கு நீங்க சொல்ற மாதிரியான எந்த எண்ணமும் எனக்கு கடைசி வரைக்கும் வரப்போறதே கிடையாதுன்னு சொல்லிட்டு எங்க பாக்கியா வந்துட்டு ராதிகா முகத்துல அடிக்கிற மாதிரி பேச ராதிகாவுக்கு ரொம்ப தலைகுனிவா தான் இருக்கு. உடனே கோபியை பார்த்து சொல்றாங்க பாக்கியாவும், இன்னொரு தடவை என் பசங்களுடைய வாழ்க்கையில குறுக்க வந்ததுன்னு நான் நினைச்சேன், இல்ல நான் பார்த்தேனாலோ கேள்விப்பட்டேனாலோ அதுக்கப்புறமா நீ இருக்க வேண்டிய இடமே இதுவா இருக்காது. கண்டிப்பா நீ எனக்கு ஒரு டைம் கொடுத்தல, இந்த டைம்குள்ள இவ வந்து குடும்பத்தை விட்டு தனியா பிரிஞ்சிருவான், நிர்கதியா நிப்பா, தனிமரமா நிப்பா, அதை பார்த்து நான் ரசிப்பேன், சந்தோஷப்படுவேன்லாம் இந்த வீடியோல பேசியிருந்தல, அது எல்லாமே உனக்கு திருப்பி நடக்கும்போது தெரியும். இந்த வாழ்க்கை கூட உனக்கு நிரந்தரம் இல்லாத ஒரு வாழ்க்கை தான் மிஸ்டர் கோபி அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட எங்க ராதிகாவே, அதை எப்படி நீங்க சொல்ல முடியும்? நான் இதுக்காக கோபியை விட்டு போக போறேன்? நான் கோபி கூட சந்தோஷமா கடைசி வரைக்கும் வாழுவேன் அப்படின்னு சொல்றாங்க எங்க ராதிகா. அதையும் நான் பார்க்க தானே போறேன் ராதிகா. நீங்க எவ்வளவு நாளைக்கு இவர் கூட இருந்து கஷ்டப்படுறீங்க, அந்த கஷ்டத்தை தாங்க முடியாம இதுக்கு முதல்ல இருந்த வாழ்க்கையை பரவாயில்ல, இக்கரைக்கு அக்கறை பச்சுன்ற மாதிரி நீங்களும் நினைச்சிட்டு போக போறீங்களா இல்லையான்றதை மட்டும் நானும் பார்க்க தானே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க பாக்கியா கோபியை பார்த்து முறைக்கிறாங்க. என் பசங்களுக்கு ஏதாவது தொந்தரவு கொடுக்கணும்னு நினைச்சிங்க, அதுக்கப்புறம் இந்த வீட்டில் நீங்கள் இருக்க முடியாது, இந்த ஏரியாவையே நீங்கள் காலி பண்ணிட்டு போகிற அளவுக்கு நான் மாத்திருவேன்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா பயங்கரமாக திட்டுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான சதித்திட்டத்தை தீட்டிருக்கீங்க. பெத்த பசங்கன்னு கூட பார்க்காம அவங்க வாழ்க்கைக்கு எதிராகவும் என்னைய காயப்படுத்தணுங்கிறதுக்காக பெத்த பசங்களுடைய வாழ்க்கையை கூட பணைய வைக்க நினைச்சிருக்க நீயெல்லாம் அப்பனே கிடையாது. இந்த தகுதியே இல்லாத நீயெல்லாம் எப்படி நல்லா அப்பன்னு சொல்லிட்டு வந்து அங்கே நின்று பேசிக்கிட்டு இருந்த? இப்போ இந்த வீடியோவை வீட்டில் இருக்க எல்லாமே பார்த்துட்டு உன் முகத்துல காரி துப்பாத குறையா அசிங்கப்படுத்துறாங்க. இப்போ கூப்பிட்டா கூட பசங்க இங்கே வந்து நின்று உன் முகத்துல காரி துப்பியிருப்பாங்க. என்ன நான் வேண்டான்னு சொன்னதுனால தான் பசங்களும் அங்கே நிற்கிறாங்க. ஏன்னா இந்த வீட்டடியில் ஏன்னா நீ இருக்கிற இடத்துக்கு காலடி எடுத்து வைக்கிறதுக்கு கூட அவங்களுக்கு பிடிக்கல. அப்படி நானும் நினைக்கிறேன், அவங்க வரக்கூடாதுன்னு தான் நானும் நினைக்கிறேன். இன்னொரு தடவை என் பசங்க கிட்ட நீ பேசுறத பார்த்தேன், அதுக்கப்புறமா இன்னொரு தடவை நீ என் பசங்க கிட்ட பேசுறத நான் பார்க்கவே கூடாது அப்படின்னு சொல்லி எங்க பாக்கியாவும் வந்துட்டு கோபியையும் மிரட்டுறாங்க, ராதிகாவையும் மிரட்டுறாங்க. ஏன் ராதிகா, உங்க பொண்ணு மயூ கிட்ட நான் என்னைக்காவது இப்படி நடந்திருக்கேனா? அவ வாழ்க்கை நல்லா இருக்க கூடாதுன்றதை பத்தி நான் என்னைக்காவது யோசிச்சிருக்கேனா? இப்படி எல்லாத்தையுமே இங்க வந்து இங்க ராதிகா கிட்ட பாக்கியா கேக்குறாங்க. ராதிகாவுக்கு வந்துட்டு நல்லாவே தெரியும் மயூ நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஆளு எப்போதுமே பாக்கியா தான். அப்படி இருக்கிறப்போ கோபி போட்ட சதி திட்டத்துக்கு நம்மளும் உடந்தையா இருந்திருக்கோமே நினைச்சு இங்க வருத்தப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க. இங்க உடனே பாக்கியா சொல்றாங்க, என் பசங்களுக்கு ஏதாவது ஒரு சின்னதா பிரச்சனை அப்படின்னாலும் கூட இந்த வீடியோ நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போகும். அதுக்கப்புறம் கம்பி என்ன வேண்டியது நீங்களும் ராதிகாவும் மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட்டு வந்த வேகத்துக்கு எங்க கழுதவை இழுத்து மூடிட்டு ரொம்ப கோவமா அங்கேருந்து கிளம்பி போறாங்க. இதையெல்லாம் பார்த்து ராதிகாவும் சரி கோபியும் சரி பயங்கர அதிர்ச்சியில அப்படியே நின்றுட்டு இருக்காங்க.